வணக்கம். கர்ப்பப்பை கோளாறுகளை குணப்படுத்தும் வாழைப்பூ. பெண்களுக்கு ஏற்படும் கருப்பை கோளாறுகளான கருப்பை புண், வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை கட்டி, சீரற்ற மாதவிடாய் போன்றவற்றை குணப்படுத்துவதில் வாழைப்பூ மிகவும் முக்கியமானது. வாரத்தில் 2 முறை வாழைப்பூவை சமைத்து சாப்பிட்டு வந்தால் கருப்பை பிரச்சனைகள் ஏற்படாது. அது மட்டுமல்லாமல் வாழைப்பூவில் கஷாயம் செய்து குடித்து வந்தால் கருப்பை கோளாறுகள் அனைத்தும் குணமாகும். வாழைப்பூ கஷாயம் தேவையான பொருட்கள்: வாழைப்பூ 1, பூண்டு 6 பல், இஞ்சி ஒரு சிறு துண்டு, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி விதை 1 டேபிள் ஸ்பூன், கறிவேப்பிலை 10. இவை அனைத்தையும் இடித்து 3 டம்ளர் நீர் விட்டு கொதிக்க விட வேண்டும். நீர் கொதித்து 1 டம்ளராக குறைந்த பின்பு அந்த நீரை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கஷாயத்தை மாதவிலக்கு ஏற்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னும், மாதவிலக்கு காலங்களிலும், மாதவிலக்கு முடிந்து 2 நாட்களும் என தொடர்ந்து 3 மாதங்களுக்கு குடித்து வந்தால் கருப்பை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். மேலும் இரத்த ஓட்டத்தை சீராக்கி உடலை வலுவாக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.